இன்றைய தியான வசனம் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் பதினாறு பதினேழு வசனங்கள். நானோ உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழுவேன். எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமும் ஆனீர். என் பலனே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் என் கிருபையுள்ள என் தேவனுமாயிருக்கிறார்.
ஒருவரும் மோட்சத்துக்கு வர முடியாது. அந்த வார்த்தை சொல்லுங்க.
சங்கீதக்காரனாகிய தாவீது அவருடைய வல்லமையை குறித்து பாடி காலையிலே அவருடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழ்வேன் என்று தெரிவிக்கின்றார்.
ஆச்சரியம். என்னன்னா இருபத்தி நாலு
அவருக்கு நெருக்கம் உண்டான நாட்களில் கர்த்தர் அவருடைய தஞ்சமாகவும் உயர்ந்த அடைக்கலமாகவும் இருக்கிறார். ஒரு அரசன் யுத்தத்திற்கு வந்தால் அங்கே இருக்கின்ற இன்னொரு மன்னன் கோட்டையிலே இருந்து தாழ்பால்களை அடைத்து உள்ளே இருந்து யுத்தம் பண்ணினால் அது அவனுக்கு மிகுந்த பாதுகாப்பாய் இருக்கும். ஏனென்றால் அவன் கோட்டைக்குள்ளே இருக்கிறான். பழங்கால கோட்டைகளை பார்த்தால் உங்களுக்கு தெரியும், கோட்டையின் மதில் சுவர்களில் பலவிதமான யுத்த கருவிகளை வைத்து அவர்கள் யுத்தம் செய்து கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் அது நமக்கு பாதுகாப்பை கொடுக்கிறது. வெளியிலே அவர்கள் இருக்கின்ற பொழுது அந்த பாதுகாப்பு இருக்காது. ஆனால் கோட்டைக்குள்ளே இருந்து யுத்தம் பண்ணுகின்ற பொழுது பாதுகாப்பு இருக்கும். அதே போல நீர் என் கோட்டை என்று இந்த இடத்துல அவர் சொல்லியிருக்கிறார். எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமுமானீர். தஞ்சம்.
யாரு உண்மையான கடவுள் எனக்கு தெரியும்.
இலங்கையிலிருந்து அகதிகள் தஞ்சமாக தமிழ்நாட்டை தேடி வருகிறார்கள். அதை போல கர்த்தரை தஞ்சமாக தாவீது ராஜா கொண்டிருந்தார். ஆனபடியினால் எல்லா யுத்தங்களிலும் வெற்றி அவர் பெற்றுக்கொண்டார்.
கடவுள் யார்? யார் வந்து இயேசு வந்து நின்னார்.
உயர்ந்த அடைக்கலமுமானீர். உயர்ந்த அடைக்கலம், ஹை ஹை, உயர்ந்த அடைக்கலம். எதிரிகளால் பிடிக்க முடியாத அளவிற்கு உயர்ந்த அடைக்கலமாக அவர் இருக்கிறார். என் பலனே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். என் பலனாகிய கர்த்தாவே நான் உம்மில் உம்மில் அன்பு கூறுவேன் என்று சொன்ன அவர் உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன் என்கின்றார். அவர் கர்த்தருடைய வல்லமையை பாடுகிறவர், அதில் மகிழ்கிறவர், கர்த்தருடைய வல்லமையிலே களி கூறுகிறவர். தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் கிருபை உள்ள என் தேவனுமாய் இருக்கிறார். உயர்ந்த அடைக்கலம், கிருபையுள்ள என் தேவனாய் இருக்கிறார். கிருபை என்பது தகுதி இல்லாதவர்களுக்கு அருளப்படுகின்ற ஈவு. தகுதியில்லாத என்னை ராஜாவாக்கி அழகு பார்த்த கர்த்தர் என்னை தம்முடைய கிருபையினால், அவருடைய கிருபையினால் என்னை உயர்த்தினார். அவருடைய கிருபையினால் என்னை மகிழ்ச்சியாக இருக்கச் செய்தார். ஆக நான் அவரை போற்றுவேன், புகழுவேன், காலையிலே அவரை துதிப்பேன், அவருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள், அதுவே உங்களுடைய பலன். கர்த்தருக்குள் மன மகிழ்ச்சியாயிருப்பது நம்முடைய பலனாயிருக்கிறது. வேத வசனத்தில் ஜெபிப்பதிலே, ஊழியம் செய்வதிலே, பிறருக்கு உதவி செய்வதிலே அது கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பது. அது நம்முடைய எலும்புகளை புஷ்டியாக்கும்.
தரிசனம் மாட்டேங்கிறாரு.
இந்த நாளிலும் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது பதினாறு பதினேழு மூலமாக கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார்.
சண்டே ஸ்கூல்ல இருந்து என்னை பத்தி கேட்டு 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 இயேசு
இது கர்த்தருடைய வார்த்தை. ஒரு நிமிடத்தில் கர்த்தருடைய வேத வசனத்தை தியானிக்கிறது.
இருந்தா இருதயத்துல அவர் தேடுறதே இல்லை.
இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென்.
காலையில் ஜெபம் பண்ணு, மாலை ஜெபிக்கணும், சங்கீத புத்தகத்தை வாசி, மனப்பாடம் பண்ணு, எல்லாம் பண்ணிட்டாங்க. ஆழ்ந்த.